கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மதுரைக்கு கிடைத்த ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இங்கே வந்து நம்மளுடைய மாணவர்கள் அனைவரும் இன்றைக்கு அவர்களுடன் கலந்தா கலந்தாலோசனை செய்த போது அவர்கள் வந்து தெரி தெரிவித்தார்கள். இங்கே வந்து நிறைய மாணவர்கள் வந்து நிறைய போட்டித் தேர்வுகளை வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அது மாதிரி நம்ம விஎஃப்எக்ஸ் த்ரீ டி டிசைனிங்கில் ஒரு கோர்ஸ் நம்ம அரசால் வந்து நடத்தப்பட்டு பதினாறு மாணவர்கள் அதில் வந்து தேர்ச்சி பெற்று இன்றைக்கி வந்து அவங்க சுயதொழிலாகவும் அதை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க, வெப் டிசைனிங் எல்லாமே. அதே மாதிரி அவங்க வந்து பணியும் கிடைச்சிருக்கு அவங்களுக்கு, தனியாரில் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் பணிக்கும் போயிருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய கலைஞர் நூற்றாண்டு நூலகம் என்பது வந்து தென் தமிழகத்திற்கு ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டியான ஒரு இடமாக அடுத்த தலைமுறையினருக்கு இது வந்து சிறப்பாக பயன்பெற்று வருகிறது.
இப்போ இவங்க அரசு பணியில் சேர்றதுக்கு எதுவும் ஸ்பெஷல் ட்ரைனிங் கிளாஸஸ் உண்டுங்களா மேடம்?
ஒவ்வொரு ஒவ்வொரு பரீட்சையும் வரும்போது, ஒவ்வொரு போட்டித் தேர்வும் வரும்போது நம்மளுடைய எம்ப்ளாய்மெண்ட் டிபார்ட்மெண்ட் மூலமாக வந்து நிறைய ட்ரைனிங் கோச்சிங் கொடுத்துட்ருக்குறோம்.
எப்படி?
அதை வந்து இங்கேயும் எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து அந்த மாணவர்கள் தங்களுக்கு தேவைன்னு ஏதாவது கேட்டாலும் அதற்கும் நம்ம சிறப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இங்கே வர்ற மாணவர்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் எல்லா வகையிலும் போட்டித் தேர்வுகளுக்கு அவங்களுக்கு வந்து உதவி வந்து இந்த கலைஞர் நூலகம் செய்து கொண்டு வருகிறது.
வருகை மேடம், இப்போ இந்த பார்வையாளர்களுடைய மொத்த வருகை அதெல்லாம் எதுவும் டீட்டெயில்.
ஆ சரி,
கிட்டத்தட்ட இது வரைக்கும் பதினஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேர் வந்திருக்கிறாங்க. நமக்கு வந்து பதினஞ்சு பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த கலைஞர் நூலகத்தை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து மக்களுக்காக கொடுத்தாங்க. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இது வந்து ஒரு ரொம்ப பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாக மதுரையில் வந்து வந்திருக்கு. மதுரைக்கு வந்து அடையாளமாகவும் இந்த நூலகம் வந்து திகழ்ந்து வருகிறது.
நன்றி மேடம். நன்றி.